بسم الله الرحمن الرحيم.
الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أفضل الجهاد كلمة حق عند سلطان جائر، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக அல்லாஹுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை அயராமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபின்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் இன்னும் வர இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். சுதந்திரம் பெற்று 79 ஆண்டுகளாக பூர்த்தி செய்து இந்த ஆண்டிலே நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் நம்மளை ஆக்கி வைத்திருக்கிறான். எந்த நோக்கத்திற்காக வேண்டி நம்முடைய முன்னோர்கள் சுதந்திரத்திற்காக வேண்டி போராடினார்களோ, பூரண சுதந்திரத்தை நாம் சுவாசிக்க இறைவன் நம் அனைவர்களுக்கும் நசீவை தர வேண்டும் என்று பிரார்த்தனையோடு ஒரு சில வார்த்தைகளை இங்கே நினைவூட்ட ஆசைப்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான இஸ்லாமிய சொந்தங்களே, சுதந்திரம் இந்தியா அடைவதற்கு நம்முடைய முன்னோர்கள் நிறைய தியாகங்களை செய்திருக்கிறார்கள். பொருளாதாரத்தினுடைய தியாகம், உயிர் தியாகம், அறிவு தியாகம், யார் யார் எந்தெந்த உருவத்தில் தியாகம் செய்ய வேண்டுமோ அப்படிப்பட்ட எல்லா களத்திலேயும் தளத்திலேயும் தியாகம் செய்ததனுடைய வெளிப்பாடுதான் இப்பொழுது இந்தியா ஒரு ஜனநாயகத்தினுடைய நாடு, சுதந்திர நாடு என்று போற்றப்படக்கூடிய அளவிற்கு இருக்கிறது என்றால் நம்முடைய முன்னோர்களுடைய தியாகத்தை ஒரு காலம் நாம் மறந்துவிடக் கூடாது என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். சுதந்திர போராட்டத்தினுடைய தொடக்கம் கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தொடங்கியது. ஏன் சுதந்திரத்திற்காக வேண்டி இந்திய நாட்டு மக்கள் தொடர்ந்து ஏன் போராட்டத்திற்கு முன் வந்தார்கள் என்றால், ஆங்கிலேயர்கள், வெள்ளையர்கள் இந்த இந்தியாவிலே வியாபாரத்திற்காக வேண்டி உள்ளே வந்தவர்கள் காலங்கள் செல்ல செல்ல இந்திய மக்களை, சொந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்தக்கூடிய நிலைக்கு அவர்கள் வந்தார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்கள் எல்லாம் தங்களுடைய பங்களிப்பை அதிகம் செலுத்தியதற்கு காரணம் இஸ்லாத்தின் மீது, இஸ்லாத்தினுடைய சட்டங்கள் மீது அவர்கள் தொடுத்த அந்த போருதான் முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள் இந்த போராட்டத்திற்கு முன்னெடுத்ததற்கு காரணம். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், வமன் அஸ்லமு மிம்மன் மனஅ மசாஜிதல்லாஹி அன் யுஸ்கர ஃபீஹா இஸ்முஹு. அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய பள்ளியிலே அல்லாஹ்வை இபாதத் செய்வதற்கு, அல்லாஹ்வை வணக்க வழிபாடும் செய்வதற்கு தடுக்கக்கூடியவனை விட அநியாயக்காரன் வேறு யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். அவன்தான் உள்ளதிலேயே அநியாயக்காரன் என்று இறைவன் பறைசாற்றுகிறான். அப்படி இருக்க வெள்ளையர்கள் உள்ளே வந்து அவர்கள் இஸ்லாத்தின் மீது, இஸ்லாத்தினுடைய சட்டத்தின் மீது கை வைக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஒரு சமயத்திலே குர்ஆனுடைய பிரதிகளை கிட்டத்தட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட பிரதிகளை எரித்திருக்கிறார்கள். கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து முஸ்லிம்களையும் முஸ்லிம் அல்லாத சகோதரர்களையும் அவர்கள் துன்புறுத்தியிருக்கிறார்கள், அடிமைகளாக உள்ளாக்கியிருக்கிறார்கள். இதனுடைய விளைவுதான் ஒட்டுமொத்த இந்தியர்கள் ஒன்று சேர்ந்து அந்நியர்களை விரட்ட வேண்டும், வெள்ளையனே வெளியேற வேண்டும் என்ற ஒரு போராட்டத்தினுடைய குணத்தில் தொடர்ந்து போராடினார்கள். அது சிறு சிறு மன்னர்கள், ஹைதர் அலி, அன்னார்களுடைய மகன் திப்பு சுல்தான் போன்ற பெரும் பெரும் மன்னர்கள் உள்பட எல்லோரும் அவர்கள் தொடர்ந்து போராடியதனுடைய விளைவு, அதனுடைய பலாபலன் இன்னைக்கு நாம் சுதந்திர இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
பாராளுமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினராக செயல்பட்ட குஷ்வந்த் சிங் என்பவர் சொல்லுகிறார், இந்த எல்லா மக்களும் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி போராடினார்கள். குறிப்பாக இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் மட்டும் தங்களுடைய விகிதாச்சாரத்தில் 3ல் 2 மடங்கு அளவிற்கு அவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று பதிவு செய்திருக்கிறார். இதுபோல சுதந்திர தியாகிகள் என்று யாரெல்லாம் நாம் கையை பார்க்கிறோமோ, ஆளை பார்க்கிறோமோ, மகாத்மா காந்தி போன்ற பெரும் பெரும் நபர்கள் எல்லாம், நேதாஜி, நேருஜி போன்றவர்கள் எல்லாம் சுதந்திர தியாகிகள் என்று நாம் சொல்லுகிறோம். ஒவ்வொரு நபர்களுக்கு பின்னால் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு பெரிதும் பங்களிப்பாக இருந்திருக்கிறது. மகாத்மா காந்தி அவர்கள் சொல்லுவார்கள், முஹம்மது அலி, ஷவுகத் அலி இவர்கள் எல்லாம் அவர்கள் என்னுடைய தோளின் மீது சுமந்து கொண்டிருக்கிற இரண்டு சிங்கங்கள் என்று மகாத்மா காந்தி சொல்லுவார். அப்படி என்றால் மகாத்மா என்று பெயரை வைத்ததே ஒரு அப்துல் பாரி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இஸ்லாமியர் தான். இதுபோல நிறைய தியாகங்கள் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த தியாகத்தை எண்ணி பார்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் பெரிய பணக்காரர் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு உள்ள அம்பானி, அதானிகள், இவர்கள் என்ன பணம், இவர்கள் என்ன பணக்காரர்கள், இவர்களை விட பல மடங்கு கோடீஸ்வரர் ஹைதராபாத்தில் உஸ்மான் அலிகான் என்பவர் இந்த இந்தியா விடுதலைக்காக வேண்டி அவர்கள் கொடுத்த பொருளாதாரம் 5000 கிலோ தங்கத்தை கொடுத்திருக்கிறார். இன்றைய உள்ள காலத்தில் 1 கிராம் தங்கம் நம்மளால வாங்க முடியுதா? 1 கிராம் 10,000 ரூபாய், ஏறத்தாழ 10,000 ரூபாய் இன்றைய காலத்தில் 1 கிராம் தங்கம். ஆனால் விடுதலை போராட்டத்துக்காக வேண்டிய ஹசரத் உஸ்மான் அலி கான் என்பவர் 5000 கிலோ தங்கத்தை இந்த இந்திய நாட்டுக்கும் இந்திய நாட்டு மக்களுக்காக வேண்டி, விடுதலைக்காக வேண்டி கொடுத்திருக்கிறார்கள் என்றால் இதை நாம் தான் நினைவு கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நேதாஜியினுடைய இராணுவ படைக்கு அன்றே 1 கோடி ரூபாயை அவர்கள் தானமாக கொடுத்த வல்லல் ஹபீப் முகமது என்பவர் ஒரு இஸ்லாமியர். தொடர்ந்து சொல்லலாம், பொருளாதாரத்தில் அதிகம் தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள். உயிர் தியாகத்தில் அதிகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள். விடுதலைக்காக வேண்டி போராடி உயிர் நீத்த பெரும் பெரும் தியாகிகள், ஷஹீதுகளுடைய பெயர்களை பட்டியல் இந்தியா கேட்டில் பதிவேட்டு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் 95,300 பேர்கள் இந்திய நாட்டு மக்களுக்காக வேண்டி தியாகம் செய்த, உயிர் தியாகம் செய்தவர்கள். அதில் 61,395 பேர் முஸ்லிம்கள் என்று பதிவு செய்யப்படுகிறது. அல்லாமா மஹமூது ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாபெரும் மகான் அவர்கள், பெரும் ஆலிம் பெருந்தகை அவர்கள், அவர்கள் சிறையில் அடக்கம் செய்யப்பட்டு அந்த சிறையிலே பலவிதமான கொடுமைகள் செய்யப்பட்டு கடைசியாக அவர்களுடைய வஃபாத்திலே ஜனாசாவுடைய இடுப்பில் பார்க்கிற பொழுது இடுப்பிலே சுத்தமாக சதையே இல்லை என்கிற அளவிற்கு கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இரும்பு கம்பிகளை காய்ச்சி காய்ச்சி அதை இடுப்பிலே போட்ட அதனுடைய வடு சதையை இல்லாமல் வெறும் இடுப்பு எலும்பாக ஆகி போனது என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். வரலாற்று ஆசிரியர் ஒருவர், தாம்சன் என்று ஒருவர், டெல்லியிலே ஒரு கேம்புக்காக வேண்டி போயிருக்கிறான். அந்த கேம்ப்ல தங்கியிருக்கிறான். தங்கியிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மனித உடல்கள் எரிக்கிறத கருகி போனதனுடைய வாடை, துர்வாடை வந்திருக்கிறது. எங்க ஒரு இடத்துல மனித உடல்களை எரிக்கிறார்களே என்று அவர்கள் வெளியே வந்து பார்த்த நேரத்திலே சில ஆங்கிலேயர்கள் இஸ்லாமியர்களும் குறிப்பாக ஆலிம் பெருமக்களை, 40க்கும் மேற்பட்ட ஆலிம் பெருமக்களை நிர்வாணப்படுத்தி அவர்கள் நெருப்பு குண்டத்தை ஏற்படுத்தி ஒவ்வொரு நபரிடத்திலையும் கேட்கிறார்கள், நீங்கள் விடுதலைக்காக வேண்டி, இந்த இந்திய மண்ணின் விடுதலைக்காக வேண்டி போராடுகிறீர்களே, போராட்டத்தை விட்டால் உங்களை நாங்கள் விட்டு விடுகிறோம், போராட்டத்திற்கு நீங்கள் உடந்தையாக காரணமாக இருந்தால் இதோ எரிகிற இந்த நெருப்பிலே நாங்கள் பொசுக்கி விடுகிறோம் என்று ஒவ்வொரு ஆலிமிடத்திலையும் சொல்லி சொல்லி எல்லா ஆலிம்களும் ஒரே பதிலை சொன்னார்கள், என்னுடைய உயிர் சென்றாலும் எனக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியர்கள் இந்த இந்தியாவிலே, சுதந்திர இந்தியாவிலே சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று உயிர் நீத்தார்கள். ஒவ்வொரு ஆலிம்களையும் நிர்வாணமாக அந்த குண்டத்திலே எரியப்பட்டு பொசுக்கி ஷஹீதாக ஆக்கப்பட்டார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். ஒன்றா ரெண்டா தொடர்ந்து இது போல தொடர்ந்து இஸ்லாமியர்கள் எங்கு பார்த்தாலும் அடி, எங்கு பார்த்தாலும் சித்திரவதை, எங்கு பார்த்தாலும் பொருளாதாரத்தினுடைய இழப்பு, எல்லாத்தையும் இழந்து இந்த இந்தியாவை சுதந்திர இந்தியாவாக ஆக்கி கொடுத்திருக்கிறார்கள்.
சொல்லுவார்கள், சையது அஹமதுல்லா ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சென்னையிலே பிறந்து பல மாநிலங்களிலே வலம் வந்திருக்கிறார்கள். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக குரல் கொடுத்து மக்களை அவர்கள் தன்னிச்சையாக போராட வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே வந்திருக்கிறார்கள். ஒரு வருடமல்ல, பல வருடங்கள் அதுபோல தொடர்ந்து செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். கடைசியாக அயோத்தியிலே மன்னன் ராஜா ஜெகநாத் சிங் என்பவனுடைய சூழ்ச்சியால் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் ஷஹீதாகி விடுகிறார்கள். ஷஹீதான உடலையும் அவர்கள் சும்மா இருக்கல, தலையை தனியாக துண்டிச்சு கம்பியை தலையிற்குள்ளே விட்டு கொடூரமாக சித்திரவதை செய்திருக்கிறார்கள் அன்றைய ஆங்கிலேயர்கள். இப்படி நிறைய வரலாற்று நெடுகிலும் இஸ்லாமியர்களும் முஸ்லிம்களுடைய மிக பெரும் தியாகம் பொதிந்திருக்கிற இந்த இந்தியா நாடு இன்னைக்கு எப்படி இருக்கிறது என்பதை இங்கே பார்க்கணும். இன்னைக்கும் இந்த இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காக வேண்டி தொடர்ந்து போராடிய, உயிர் தியாகம் செய்த, பொருள் தியாகம் செய்த, அத்தனையும் இழந்த இந்த முஸ்லிம்கள் அதே நிலைக்கு இன்றைய முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். எந்த நோக்கத்திற்காக வேண்டி நம்முடைய சந்ததிகள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று எந்த நோக்கத்திற்காக வேண்டி நம்முடைய முன்னோர்கள் உயிரை நீத்தார்களோ, இன்னைக்கு நம்ம இடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுதந்திரங்கள் பறிக்கப்பட்டு சுதந்திரத்திற்காக வேண்டி, விடுதலைக்காக வேண்டி இம்மி அளவு கூட உதவி செய்யாத, போராட்ட களத்திற்கு வராத அத்தகைய கயவர்கள் எல்லாம் இன்னைக்கு நாடு மாட்டிக்கொண்டு தத்தளித்துக் கொண்டு இருக்கிறது. தேசிய கொடியை தொடுவதற்கு அருகதை இல்லாதவர்கள் எல்லாம் இன்னைக்கு தேசிய கொடியை அவர்கள் பெருமிதத்தோடு ஏற்றி அழகு பார்க்கிறார்கள் என்றால் இதை விட வேதனை வேறு என்னவாக இருக்க முடியும்? தொடர்ந்து சொல்லலாம். ஒரு கடை ஒருத்தர் நடத்துகிறார், லாபகரமாக நடத்துகிறார், நல்ல வியாபாரம் நடக்கிறது, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார். ஆனால் அதனால் அவருக்கு எந்த பலனும் இல்லை. இதற்கு பேர் லாபமான வியாபாரம் என்று சொல்லுவோமா? சொந்த வீட்டில் இருக்கக்கூடியவர், வீட்டுக்கு உரிமையாளர், அவர்தான் ஓனர். ஒரு கட்டத்தில் அவரே அந்த வீட்டுக்கு வெளியே நின்று பிச்சை கேட்டால் எந்த நிலை இருக்குமோ அந்த நிலைதான் இன்றைய காலத்தில் இஸ்லாமியர்கள் இந்த இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டிற்கு சொந்தக்காரர்கள், இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி படைத்தவர்கள், எல்லா விதத்திலேயும் முன்னுரிமையை படைத்தவர்கள் இந்த இஸ்லாமியர்கள். ஆனால் வடமாநிலங்கள் போன்ற பகுதிகளில் இன்னைக்கும் பல இடங்களில் அகதிகளாக, வீடுகள் இல்லாதவர்களாக, சாப்பிடுவதற்கு உணவுகள் இல்லாதவர்களாக, உடுத்துவதற்கு உடை இல்லாதவர்களாக, ஒரு அகதியை விட மோசமாக சூழ்நிலைக்கு இன்றைய இஸ்லாமியர்கள் தள்ளப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதை என்னவென்று சொல்லுவது? சுருக்கமாக சொன்னால், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய முன்னோர்களுடைய தியாகம், அதை மறந்தது, மறுத்தது, நாம் ஏனோ தானமாக சுயநலமாக வாழ்ந்ததுதான் இவ்வளவு பெரிய ஒரு பலகீனத்திற்கு காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஏதோ பல இடங்கள்ல முன்னோர்களை குறித்து நாம் நமக்கும் சுதந்திரத்திற்கும் தொடர்பு இருக்கிறது, நாம் தான் சுதந்திரத்தை நினைவுபடுத்துவதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று ஆங்காங்கே சில மதரசாக்களிலும் பள்ளிவாசல்களும் கொடியேற்றம் நடக்கிறது. இதே 20 வருஷத்துக்கு முன்னதாக அல்லது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னதாக விட்டுவிட்ட சமுதாயம் நம்முடைய சமுதாயம். சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து இன்று வரைக்கும் தூங்கிக் கொண்டிருக்கிற சமுதாயம் இஸ்லாமியர்கள் மட்டுமே. சுதந்திரத்தை வாங்கிவிட்டு முன்னோர்கள் தியாகம் செய்தார்கள் என்ற பெயர் அளவில் தான் நாமும் இருக்கிறோம். ஆனால் அந்த சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு பெரிய சதி செய்து அந்த சதிக்கு பின்னால் இன்னைக்கு முஸ்லிம்கள் ஒடுக்கப்பட்டும் நசுக்கப்பட்டும் அடக்கி ஆளப்படக்கூடிய நிலைக்கு முஸ்லிம்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய வரலாறு என்பது நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் தெரிவிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு பெற்றோர்களும் நம்முடைய வரலாறுகள் என்ன, இஸ்லாமியர்களுடைய வரலாறுகள் என்ன, ஈமானுடைய வரலாறுகள் என்ன, நம்முடைய பெற்றோர்களுடைய வரலாறுகள் என்ன என்று நாமும் வரலாறுகளை அறிந்து நம்முடைய மக்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வரலாற்றை புகுத்தினால் மாத்திரமே இந்த இந்தியாவை உண்மையான சுதந்திர இந்தியாவாக என்று இந்தியாவை உருவாக்க முடியும். இல்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸ்பெயினில் எப்படி கடைசி நபரை முஸ்லீம் என்ற அடிப்படையில் கொலை செய்து முஸ்லீமே இல்லாத ஒரு ஸ்பெயினை எப்படி உருவாக்கினார்களோ அதுபோல நிலை நம்முடைய இந்தியாவிற்கு வந்துவிடக்கூடாது என்பதை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வரலாற்றை பாதுகாப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒரு சமூகத்தை அழிப்பது என்பது ரெண்டு. ஒன்று, வாளை ஏந்தி அந்த சமுதாயத்தை அந்த இனத்தையே அழிப்பது, இது ஒரு வகை. இன்னொரு வகை, அந்த சமுதாயத்தினுடைய வரலாற்றை நீக்குவது. வரலாறு, நீ யார், நீ யாருடைய மகன், உன்னுடைய முன்னோர்கள் யார், நீ எங்கிருந்து வந்தவன், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதெல்லாம் தன்னை குறித்து தெரியாத அளவிற்கு நம்மை குறித்து உண்டான வரலாற்றை நீக்குவதே ஒரு இனத்தின் அழிவு என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ரெண்டு வகையான இன அழிவுகள் இந்த இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு அடிப்படை தேவை நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வி என்பது மிக முக்கியமானது. கல்வியை குறித்தே மட்டும் தனியாக பேச வேண்டும். ஒரு நாள் அல்ல, பல நாட்கள் பேசக்கூடிய தேவைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். இருந்தாலும் கல்வி என்பது நம்முடைய பிள்ளைகளுக்கு மிக நேர்த்தியாக கவனமாக கொடுக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு ஸ்கூல்ல ஒரு ஹெட்மாஸ்டர் சொல்றாரு ஒரு முஸ்லீம் சகோதரரை பார்த்து, அவர் ஒரு ஆலிம், வேறொரு தேவைக்காக வேண்டி போயிருக்கிறாரு. அந்த ஹெட்மாஸ்டரும் ஒரு கவலையாகத்தான் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? உங்க சமுதாயத்திற்கு படிப்பதற்கே இஷ்டமே இல்லை என்று சொல்லுகிறார். சொல்ற வார்த்தையை கவனிக்கணும். உங்களுக்கோ உங்களுடைய பிள்ளைக்கோ என்று சொல்லலை. இஸ்லாம் ஒரு முஸ்லீம், முஸ்லீம் என்ற உங்களுடைய இனத்திற்கு படிப்பின் மீது அக்கறை இல்லை என்பதாக ஒரு மாற்று மத சகோதரர் சொல்லுகிறார் என்றால் நம்முடைய படிப்பு நிலை அப்படித்தான் இருக்கிறது. ஒரு சார் நமக்கு போன் அடிச்சு சில மாணவர்களை குறித்து கவலையாக பேசிய ஒரு செய்தி என்ன சொல்றாருன்னா, நம்முடைய பிள்ளைகள் படிப்பது என்பது ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு நல்ல ஒரு சிறந்த நோக்கத்தோடு அவர்கள் முன்னெடுக்க வேண்டும். எந்த விதமான நோக்கம் இல்லை நம்முடைய பிள்ளைகளிடத்துல. என்ன படிக்கிறோம்? 10th வரைக்கும் படிக்கலாம், அதுக்கு மேல போறது போகட்டும். என்ன படிக்கணும்? +2 வரைக்கும் படிக்கலாம், அதுக்கு மேல ஏதோ போறது போகட்டும். இப்படி ஒரு திட்டம் இல்லாமல் படிக்கக்கூடிய சமுதாயம் நம்முடைய சமுதாயம் மட்டும்தான். வேறு சில இடங்கள்ல பாருங்கள், அந்த சின்ன பிள்ளைக்கு அவன் சொல்லுகிற பொழுதே உன்னுடைய லட்சியம் இதுதான், டாக்டர், இன்ஜினியர் அல்லது வக்கீல் என்று தன்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியத்தை சொல்லி சொல்லி வளர்க்கிறார்கள். அந்த படிப்புக்காக வேண்டி சொத்தையும் இழக்கிறார்கள். படிப்பு மட்டும்தான் ஒரு மனிதனை உயர்த்தும். படிப்பை தவிர பணம் காசு, பணம் காசு இருக்கிற வரைக்கும் மதிப்பு. அது நம்மை விட்டும் நகர்ந்து சென்றால் அதற்கு மதிப்பு இல்லை. இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தத்தினுடைய நிலை. ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், கல்வியினுடைய சிறப்புகளை குறித்து நிறைய சொல்லுவார்கள். அதில் ஒரு செய்தி, கல்வி மட்டும்தான் தலைமுறையை தலைமுறையை தாண்டி போகும். பொருளாதாரம் அப்படி அல்ல. கல்வி அது யாராலும் திருட முடியாது, பொருளாதாரத்தை திருட முடியும். கல்வியை செலவு செய்ய செய்ய அது அதிகமாகிக் கொண்டே இருக்கும். பொருளாதாரம் செலவு செய்ய செய்ய அது குறைந்துவிடும். பொருளாதாரத்திற்கும் கல்விக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. எந்த சூழ்நிலையும் எந்த காலத்திலேயும் எவ்வளவு பெரிய பொருளாதாரம் இந்த கல்வியினுடைய சின்ன விஷயத்தை கூட அடைய முடியாது. ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது? பொருளாதாரத்தை நோக்கி நம்முடைய கல்வி இருக்கிறது. இந்த கட்டமைப்பு தவறானது, புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய படிப்பு என்பது காசு பணத்தை சம்பாதிப்பது மாத்திரமே அல்ல, நம்முடைய இனத்தை, நம்முடைய சந்ததியை, அடுத்த சந்ததிகளை உயிர் வாழச் செய்வதற்கு மிக முக்கியமானது நம்முடைய கல்வி, கல்வியினுடைய தரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய நபர் காசோடு நிறுத்திடுறாங்க கல்வியை. என்ன படிக்கிறோம்? ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி, அந்த டிகிரிக்கு எந்த கம்பெனியில் வேலை இருக்குதோ கை நிறைய கிடைச்சா போதும், சொகுசான வாகனம், சொகுசான இருப்பிடம், வீடு, இதோடு போதும். இது வல்ல கல்வி.
கல்வி என்பது இதுவல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்தில் டேய் டேய் இவெல்லாம் நம்ம வீதிக்கே வரக்கூடாது என்று சொல்லப்பட்ட சமுதாயம். ஒரு காலத்தில் இவன் நாம் குடிக்கிற டம்ளர்ல அவன் வாய் வைக்க கூடாது என்று சொன்ன சமுதாயம். நம்மை பார்த்து தோளில் இருக்கிற துண்டை எடுத்து இடுப்பிலே கட்டி அவன் நம்மை கை கூப்பிட்டு நம்மளை வணக்கம் சொல்ல வேண்டிய சமுதாயம் இன்றைக்கு தலை உயர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு போராடி ஜெயித்தவர் அண்ணல் அம்பேத்கரும் பெரியார் போன்றவர்கள். அதற்குண்டான வழிகளை தொகுத்து கொடுத்தார்கள், அந்த பாதையில் ஏறினார்கள். இன்னைக்கு அவர்களை பார்த்து மற்ற சமுதாயம் சல்யூட் அடிக்கிறாங்களா இல்லையா? இதுதான் படிப்பு, இதுதான் கல்வி. இந்த கல்வி நிலை நம்முடைய இஸ்லாம் சமுதாயத்தில் இருந்தால் மாத்திரமே நாம் ஒரு முஸ்லீம் என்று பெருமிதத்தோடு சொல்ல முடியும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பல இடங்கள்ல சூழ்நிலை மாறி போய்விட்டது. பல இடங்கள்ல கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு அறிவிப்பின் சச்சார் கமிட்டியினுடைய ஒரு குழு ஆய்வின் அடிப்படையில் மலைவாழ் மக்களை விட மிக மோசமான சூழ்நிலையில் பொருளாதாரத்தில் கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடியே. அப்ப இப்போ உடைய நிலைமை என்னன்னு யோசனை பண்ணி பாருங்க. இப்ப நான் முன்னாடி சொன்ன வரலாற்றுகளையும் இப்பையும் கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். இந்தியா எப்பேற்பட்ட இந்தியா, நம்முடைய முன்னோர்கள் இந்தியாவிற்கு செய்த தியாகங்கள், அப்படிப்பட்ட ஒரு பெரிய பொருளாதாரத்தில் வசதி வாய்ப்பு பெற்றவர்கள் நாம், இந்தியாவிற்கு சொந்தக்காரர்கள் நாம். இன்னைக்கு கல்வி என்ற ஒரு தன்மை இல்லாத காரணத்தினால் கிட்டத்தட்ட அகதியை போல வாழுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதே நிலை தொடர்ந்தால் நம்முடைய பெயரை சொல்வதற்கு கூட இந்த இந்தியாவில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த இந்தியாவிலே குறிப்பாக இஸ்லாமியர்கள் சுதந்திரமாக பொருளாதாரத்திலே, படிப்பிலே, கல்வியிலே எல்லா துறைகளிலேயும் மேம்பட்டு நம்முடைய இஸ்லாத்தையும் மேம்படுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பினை இறைவன் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் ஏற்படுத்துவானாக என்று சொல்லி விடைபெறுகிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.